அதிமுகல இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் தாவைக்கால இணைய போறாரு அப்படிங்கிற மாதிரி பரபரப்பா ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்த நியூஸ் உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வெளியில வந்துட்டு இருக்கு. ஓகே, செங்கோட்டையன் தாவைக்கால இணைஞ்சாரு அப்படின்னா தாவைக்காவுக்கு என்ன பிளஸ் பாயிண்ட் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். அதிமுகல இருந்து பிரிஞ்சு போன ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்க எல்லாரையும் மறுபடியும் கட்சிக்குள்ள சேர்க்கணும் அப்படின்னு சமீபத்தில் செங்கோட்டையன் பேசியிருந்தாரு. இவரோட அந்த பேச்சால கடுப்பான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையன் அதிமுக கட்சியிலிருந்து நீக்கினது மட்டும் இல்லாம அடிப்படை உறுப்பினர் கூட அவர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ செங்கோட்டையன் அந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து மட்டும் இல்லாமல் நம்ம நமது தமிழக வெற்றி கழக கட்சியில் சேரப்போறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதே போலவே செங்கோட்டையன் இப்போது தளபதி கட்சியில் அதிகாரப்பூர்வமாக இணைய உள்ளார். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்திச்சு பேசினாரு. அப்போ தாவைக்கால் நீங்க இணைய போறீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு பதில் எதுவுமே சொல்லாம கிளம்பி போயிட்டாரு. ஸோ மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி அப்படின்னே எடுத்துக்கலாம். அதனாலதான் சொல்றேன், இந்த நியூஸ் உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, செங்கோட்டையன் தாவைக்கெல்லாம் இணைஞ்சிட்டார் அப்படின்னா தாவைக்காவுக்கு என்ன பிளஸ் பாயிண்ட் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஈரோட்டை சேர்ந்த செங்கோட்டையன் இருபத்தைந்து வயசுல அரசியலுக்கு வந்து எம்எல்ஏ ஆனாரு. அதிமுக வரலாற்றுல ஒன்பது தடவை எம்எல்ஏ ஆன லிஸ்ட்ல ஒரு சிலர் மட்டும்தான் இருக்காங்க. அதுல செங்கோட்டையன் ஒருத்தர். எம்ஜிஆர் காலம், ஜெயலலிதா காலம் அப்படின்னு ரெண்டு பெரிய தலைவர்கள் கூடயும் இருந்திருக்காரு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனதுக்கு பின்னாடி செங்கோட்டையன் தான் உறுதுணையாக இருந்தார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்படுது. அதிமுக கட்சி உடையக்கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான் அவரோட ஒரே எண்ணமா இருந்திருக்கு. ஆனா கடந்த ஒரு வருஷமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த சில முடிவுகள் அவர் மேல ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக ஜெயிக்கணும் அப்படின்னு தான் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்க எல்லாரையுமே மறுபடியும் கட்சிக்குள்ள சேர்க்கணும் அப்படின்னு செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பல டைம் சொல்லியிருக்காராம். ஆனா எடப்பாடி இனிமேல் அவங்களுக்கு அதிமுகவில் இடமில்லை அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தாரு. இப்படிப்பட்ட சூழல தான் இப்போ செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. தளபதியோட தாவைக்காவில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரத்துக்குள்ள பெரிய வலுவான ஒரு கட்சியா உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல அதிமுக இருந்து இந்த மூத்த தலைவரோட வருகை தவெக கட்சிக்கு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டாவே பார்க்கப்படுகிறது. அதிமுகல மிக முக்கிய தலைவர்களால் ஒருவரான இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் விஜயகாந்த் தேமுதிக கட்சியை ஆரம்பிச்சப்ப அவர் கூட போய் சேர்ந்து மிகப்பெரிய ஆதரவா இருந்தாரு. அதே மாதிரி தளபதிக்கு செங்கோட்டையனும் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி இப்பவே எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செங்கோட்டையனுக்கு தவெக கட்சியில் அமைப்பு பொதுச் செயலாளர் பதவி கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் நியூஸ் வெளியில வந்துட்டு இருக்கு. இனிமேல் செங்கோட்டையனை வச்சு கொங்கு மண்டலத்தை தளபதி ஸ்ட்ராங்கா பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. திமுகல அங்க செந்தில் பாலாஜி கொங்கு மண்டல பொறுப்பாளராக இருக்காரு. இப்ப தாவைக்காவையும் ஒரு பவர்ஃபுல் கை அங்க களம் இறங்க போகுது. ஸோ இனிமேல் தான் ஆட்டமே சூடு பிடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஓகே நண்பா, இந்த நியூஸ் பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையும் மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.